விளையாட்டு இல்லை. எல்லாருக்கும் வறுமை போகணும், நல்லா வாழணும்னு ஆசை, குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு ஆசை. ரட்சிக்கப்பட்ட ஒன்று நம்ம தான் இப்படி கஷ்டப்பட்டோம், பிள்ளைகளாக நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா படிப்பு கொடுக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க, பிள்ளையின் பிள்ளைகளை காணணும்னு ஆசை. எங்கள் அப்பா எங்கள் 3 பேர் கல்யாணத்தை பார்க்காம இறந்துட்டார். கிறிஸ்துக்குள்ளே வந்து அவர் வாழ்ந்ததே பெரிய விஷயம். கேன்சர் பேஷண்ட்டு, அவர் சரியாயிட்டார் ஜெபத்தில். ஏன் சாட்சி சொல்கிறேன். இப்போ என்ன நினைப்போம்? தகப்பன் 3 பிள்ளைகளோட கல்யாணத்தை காணாதே கண்ணை மூடிட்டார். பெரிய வீடெல்லாம் கட்டினார், எங்களெல்லாம் படிக்க வச்சார். ஆனால் அவர் வாழ்ந்ததே பெரிய விஷயம். ஒரு மனுஷன் இவ்வளோ காரியங்களை செஞ்சுருக்காரு அப்படின்னு நினச்சி நம்ம கர்த்தரை துதிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ விசுவாசியின் பாதத்தில் என்ன சொல்லுவாங்க? என் தகப்பனுக்கு கிடைக்காத ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும் ஐயா. ஆனால் அப்படி நல்ல தாகம், ஆரோக்கியமான தாகம், வழிமுறைகள், உங்கள் ஜபங்கள் கர்த்தர் சமூகத்தில் கேட்கப்பட்டு இந்த செய்தியை உன் காதுகள் கேட்கும்படி கர்த்தர் செய்திருக்கிறார். நீ தேவசாயலற்றதோடு ஐக்கியம் வைத்திருப்பாய் என்றால் உங்கள் வாழ்க்கையில் சரீரத்திலும் கோளாறு, உங்கள் பொருளாதாரத்திலும் கோளாறு, அடுத்து சந்ததியின் மீது பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு போகிறீங்க. இதே பழக்கம் தான் பசங்களுக்கு வரும். கர்த்தர் என்ன அபிஷேகத்தில் உயர்த்த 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 நட்புகளே இல்லாத போச்சு. அப்புறம் விசுவாசிகளே பாதி பேர் கண்டிட்டாங்க. இது கடினமான உபதேசம். போனோமா, நோய்க்கு ஜெபம் பண்ணோமா, தீர்க்க தரிசனம் கேட்டோமா, வந்தோமான்னு இருக்கணும். மந்தையில் ஆடாலாம் மாறவே முடியாது. கையெடுத்து கும்பிட்றோம் ஐயா, சர்ச்சை கொண்டே கூப்பிடாதீங்கன்னுவாங்க. அக்கினியாக இருக்குது அது. மனசு அப்படியே உடையுதான் அவங்களுக்கு. ஆரோக்கியமான உபதேசம் கேட்டால் கசக்குது. ரண வைத்தியனா கர்த்தர் மாறுறாரு. ரண வைத்தியன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆப்ரேஷன், உள்ளே இருக்கிற எல்லா கிருமியும் பிசுக்கு கிசுக்கு சீழுகள் எல்லாத்தையும் எடுத்து பேண்டேஜ் போட்டு அனுப்புகிறார். காயங்களை கட்டி எழுப்புகிற தேவன். அப்புறம் எல்லா சூழ்நிலைக்கும் நல்லா ஓட்டம் ஓட முடியும், சரீரம் நல்லா இருக்கும். ஆரோக்கியமான உபதேசம் ஆத்மாவை செழிக்க செய்யும். ஏசு ஆசீர்வதிக்கிறார், ஏசு இது செய்கிறார், ஏசு அது செய்கிறார்ன்றது எதமாக இருக்குது. தீர்க்கதரிசனம் ஆறுதலாக இருக்குது. நிறைவேறது எப்போ? அந்த வசனம் புடம் எடுக்கிற பொழுது ஆளை காணும். எத்தனையோ தீர்க்கதரிசனம் டைரியில் எழுதி வைப்பாங்க. எது நிறைவேறுதுன்னு பார்த்தா நடக்கிறதா நடக்கணும் கட்சியில். ஏன்? இவன் கொஞ்சத்தில் மாற மாட்டான், மாற மாட்டாங்க. வசனம் புடமிடுதுன்னா அது எங்கே இருக்குது? 145ஆம் சங்கீதத்தில் இருக்குது, 140லேருந்து இருக்குது. யோசேப்பு அந்த வசனம் புடமிட்டதுன்னு. இப்போ அது மாதிரிலாம் சொல்கிறது யார் இருக்கிறா? தீர்க்கதரிசனம் உரைக்கிறதுக்குன்னா இருக்கிறாங்க. ஏன் அது நிறைவேறலன்னு சொன்னால் நீ என் சபைக்கு வரலன்னுவான். நீ பூவை கைட்டு பொட்டை கைட்டு பொட்டை கைட்டு மீசை எடு வெள்ளை சட்டை போடுன்னா என்ன வருது?